அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரங்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கும். என்ன நிறைய நல்ல குணம்னா, ஒரு தாயோட மனப்பான்மை, தாய் பாசத்துக்கு ஈக்குவலான ஒரு பாசம் யாருக்கிட்ட கிடைக்குன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கிட்ட கிடைக்கும். ஏன்னா ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப பொறுமையானவங்க, நல்ல ஒரு ஆசானாக விளங்கக்கூடியவங்க, ரொம்ப ஒழுக்கமானவங்களும் கூட. அதே மாதிரி மனித நேயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையா இருக்கும். யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்குள்ளே கரெக்டாக ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்க கிட்ட நிறைய தியாக மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கருணையும் மற்றவங்களுக்கு உதவும் குணமும் நிறைய இருக்கும். நான் மட்டும் முன்னேறினா போதாது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா சந்திர பகவான் என்பதனால ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே டைமில் மற்றவங்க கிட்ட ஏதாவது தப்பு செய்துட்டோம் அப்படின்னா பெரியங்க சின்னங்க அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு போய் அவங்கக்கிட்ட மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் பேசிட்டேன் அப்படிங்கிறத டக்குன்னு போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேட்டுருவாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். இவங்களுடைய அந்த ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தா நண்டு. அந்த நண்டு அப்படிங்கிறதுனாலே ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. எப்படி தன்னுடைய வீட்டுக்குள்ளே யாராவது, தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது தன்னை மீறி வெளியே உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி கோபம் வருமோ அது மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கும் த தன் வீட்டுக்குள்ளே தன் குடும்பத்துக்குள்ளே யாராவது அடுத்தவங்க பேசுகிற மாதிரியோ அல்லது அடுத்தவங்க வந்து நமக்கு கருத்து சொல்கிற மாதிரியோ இருந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் இவங்கக்கிட்ட இருக்க நெகட்டிவ் பாயிண்ட்டுமே. அதே மாதிரி ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது நம்மளுடைய கடகராசிக்காரங்க ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய உதவும் பணமாக மனப்பான்மை நிறையவே இருக்கும். அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு நீர்வாழ் உயிரினமான நண்டு ராசி சின்னமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆக்ரோஷப்படக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் அப்படின்னு வந்துடுச்சுன்னா அந்த பிரச்சனையை டக்குன்னு முடிவெடுத்து அந்த பிரச்சனைக்கு உடனடியாக ஒரு தீர்வு வழங்கிடுவாங்க. முடிவெடுக்கும் திறன் இவங்கக்கிட்ட அபாரமாக இருக்கும். அது டக்குன்னு முடிவெடுத்தாலும் சரி, யோசித்து முடிவெடுத்தாலும் சரி, ஆனால் அவங்க ஒரு முறை பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொன்னாங்க அப்படின்னா அது அந்த சொல்யூஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். எல்லா வகையிலும் யோசித்து நல்ல திறமையாக ஒரு முடிவு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பொதுவாகவே பின்வாங்கும் மனப்பான்மை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கடுமையாக உழைப்பாங்க. அதில் எப்படியாவது வெற்றி காணணுங்கிறதுக்காக அதில் உள்ள ஒவ்வொரு நுணுக்கத்தையும் ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. குடும்ப உறுப்பினருக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் கூட ஒரு பக்கம் சார்பாக பேசாமல் முடிவுகளை எப்பயும் ஒரு தெளிவாக எடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தவறுகளை உடனே ஒப்பு ஒத்துக்குவாங்க. அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கால், தன்னுடைய சொந்த முயற்சியால் தான் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க.
நீங்கள் உங்களோட நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய உறவுகள் யாராவது கடகராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் இப்படி தான் தன்னுடைய சொந்த காலில் தான் உழைத்து உழைத்து முன்னுக்கு வரக்கூடியங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய உறவுகள் வகையிலையும் அல்லது நண்பர்கள் வகையிலையும் கடகராசி அன்பர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, ராசியில் சூரியனும் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். அதே மாதிரி தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி பகவானும் வக்கரகம் அடைந்திருக்கிறார், புதன் பகவானும் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால என்னென்ன நற்பலன்களை அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாக்கியஸ்தானத்துல ராகுவும் லாபஸ்தானத்துல குரு செவ்வாயும் இருக்காங்க. இதனால என்னென்ன நன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது, இதுனா வரையிலும் தடைப்பட்டு இருந்த ஒரு செயல் கூட இந்த வாரத்துல நடைபெறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகும். நோயெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நாளாக உடல் நலத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு கூட அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். பணம் வரத்து நீங்க எதிர்பார்த்தது போல நல்லாவே இருக்கும். புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறான். அந்த நண்பர்கள் மூலியமா கூட உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. பாதியில நின்ற ஒரு காரியம் கூட, அதாவது தடைப்பட்டு நின்ற ஒரு காரியம் கூட இந்த வாரத்துல நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க முயற்சி செய்யணும். நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தீ, இயந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த வாரத்தில் உங்களுக்கு வரும். தீயினாலோ அல்லது இயந்திரத்தினாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். ரொம்ப கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகம் உழைத்ததுனாலே என்னமோ இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக அனுப்புறது ரொம்ப நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த சரக்குகளை கணக்கு போட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான கவனத்தில் செயல்பாடுறதுனால நல்ல ஒரு பாராட்டுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அப்பப்போ ஏற்படலாம், கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிகளையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளிடம் ரொம்ப அன்பாக நடந்துக்காங்க. அப்படி அன்பாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பிள்ளைங்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. பெண்களுக்கு மனதில் திடீர்னு ஒரு சில குழப்பம்லாம் ஏற்படும்.
ஒரு ஒரு சிலருக்குலாம் இதை தொடர்ந்து செய்யலாமா இல்லது வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பம் கூட நான் ஒரு சில பெண்களுக்கு ஏற்படலாம். கவனமாக இருங்க. கொஞ்சம் பொறுமையை கையாண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுவே உங்களுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சமையல் செய்யும்போது மின்சாதனங்களை இயக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு இந்த வாரத்தில் தீயோ அல்லது இயந்திரத்தினாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலையெல்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு அப்பப்போ ஏற்பட்டு அது நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்களும் ஆசிரியர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறதுனால நிச்சயமாக கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பெற்றோரோட பேசி பேச்சையோ அல்லது ஆசிரியரோட ஆலோசனையோ கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது கடகராசி மாணவர்களே. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் ரொம்ப மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க உங்களுக்கு கீழே உள்ளவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். சொத்து வாங்குவது விற்பது இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதிலெல்லாம் எதுலையாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. அதே மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி வீட்டில் சமைக்கும்போது பெண்கள் வீட்டில் சமைக்கும்போது தீ சம்மந்தமாக அல்லது ஏதாவது எலக்ட்ரிக் சாமானம் பயன்படுத்தும் போதும் ரொம்ப கவனமாக இருங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் துணிச்சலாக நீங்கள் முயற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிகளால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய காரியங்களை நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவு நிதி வசதி இந்த வாரத்தில் கிடைத்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கூடுமான வரை நன்மையாக தான் நடக்க போகுது. பணியாளர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிங்க. நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா அவர்கள் மூலியமாகவே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியம் கூட இப்போ முடிவுக்கு வரப்போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கௌரவமும் அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. விரும்பிய பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் இந்த டைமும் கிடைக்கும். கைவிட்டு போன பொருள் கூட மீண்டும் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை நடைபெறுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கூட நல்ல ஒரு நெருக்கம், நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகளோட நலனில் மட்டும் கூடுதலாக கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிட்டு வாங்க.
குடும்பத்தாருடன் எங்கேயாவது விருந்து நிகழ்ச்சி அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ எங்கேயாவது சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்றதுக்கு துர்க்கைக்கு வேப்பிலை அணிவித்து பூஜித்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.